rangaraj pandey எல்லாம் ஒரு ஆளு அண்ணன் கூப்பிடலாமா மா சுப்பிரமணியன்? rangaraj pandey மட்டும் கூப்பிட்டேன், முடிஞ்சா அண்ணாமலையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க. அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு ஸ்பானிஷ் சொல்லி கொடுக்குறோமா? அந்த புள்ள தெரிஞ்சுக்க வேண்டியது பாடத்தை தான், மொழி இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
மகாராஷ்டிரா பற்றி எறிவதற்கான வேலையை பஜ்ரங் செய்யுது, பிஜேபி அதை ஆதரிக்குது. மலை மேல மசூதி இருந்துச்சு, தர்கா இருந்துச்சு, மாத்துன்னு சொல்றதெல்லாம் டே அதெல்லாம்
நீ என்னடா சொல்றது எங்களுக்கு தெரியும், நீ மூணு.
சென்னையில் திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய திரைப்பட இயக்குனரும் பேச்சாளருமான கரு பழனியப்பன் திமுகவின் சாதனையை குறித்து பேசும்போது திமுக மேடையில் பாஜகவின் தீவிர ஆதரவாளரான யூடியூபர் ரங்கராஜ் பாண்டேவே திமுகவை புகழ்ந்ததை சுட்டிக்காட்டி பேசினார். தொடர்ந்து பேசுகையில் அண்ணாமலையே அழைத்து நிகழ்ச்சி நடத்தினாலும் அவரே திமுகவை புகழ்ந்துதான் ஆக வேண்டும், பின்ன என்ன மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவா பேச முடியும் என்று பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அவுரங்கசீபினுடைய சமாதியை அகற்ற வேண்டும்னு முத முதல்ல பஜ்ரங் தள்ளும் விஸ்வ இந்து பரிஷத்து பேசுது. விஸ்வ இந்து பரிஷத்து பேசினா அப்பா இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு மாநிலத்தின் முதல்வர், மகாராஷ்டிராவின் முதல்வர் ஃபட்னாவிஸ், ஆமா அதை அகற்றுவோம்னு பேசினார். அகற்றுவோம்னு பேசினதன் விளைவாக மகாராஷ்டிரா தன்னுடைய அமைதி குலைந்தது. நாங்க ராம ராமர் கோயில் கட்டியதை போல, பாபரி மசூதியை இடித்தது போல அவுரங்கசீப்புடைய மசூதியை இடிப்போம்னு சொல்லி மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தள்ளும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவோடு அறிவிக்குது. இன்னைக்கு நாக்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்க தடை உத்தரவு விதிச்சிருக்காங்க. ஒரு மாநிலம் உங்களுக்கு எளிதாக புரியுதுன்னு சொல்றேன், எப்படி சென்னை, திருச்சி, திருநெல்வேலி இருக்கோ அப்படி மகாராஷ்டிராவில் மும்பை, நடுவில் அவுரங்காபாத், கடைசி ஓரத்தில் நாக்பூர், இப்படி குறுக்கு இழுத்தோம்னா எழுநூறு கிலோமீட்டர் வரும். எழுநூறு கிலோமீட்டர் மொத்தமும் மகாராஷ்டிரா பற்றி எறிவதற்கான வேலையை பஜ்ரங் செய்யுது, பிஜேபி அதை ஆதரிக்குது. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட பொழுது பொத்து நாப்பில் ஆயிரம் பேரை வச்சு ஊரை விட்டு வெளியேற்றி இந்த மாநிலத்தின் நிம்மதியாவது மக்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தினார் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். மலை மேல மசூதி இருந்துச்சு, தர்கா இருந்துச்சு, மாத்துன்னு சொல்றதெல்லாம் டே அதெல்லாம் உன் வேலையை பாரு, அது ரொம்ப நாள் அங்கே இருக்கு, அது இருக்கும், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறது இருக்கு இல்லையா? அப்படி இங்க எந்த மதவாத சக்திகளும் தலை தூக்காமல் இந்த தமிழ்நாட்டு மக்கள் சகோதர எண்ணத்தோடு தொடர்ச்சியாக வாழ்வதற்கு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு அவ்வளவு உறுதுணையாக இருக்கிறார்களே ஏன் என்ற கேள்வி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் சொல்லணும்ல, மற்ற மாநிலத்துக்கு எல்லாம் கேட்கறனால பிஜேபி என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டில் ஏன் பிஜேபி சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், ஏ போப்பா எனக்கு தெரியுமான்னு சொல்றானே ஏன் அப்படி? ஏன்னா நம்ம இங்க கடந்த எழுபது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம், எல்லாரையும் படிக்க வச்சிருக்கிறதுனால அவன் சொல்றான், போப்போம் வேலையை பார்த்து எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. தமிழ்நாட்டில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் எந்த செயல் திட்டமும் செயல்பட மாட்டேங்குது, எந்த துரோக திட்டமும் செயல்பட மாட்டேங்குது, எந்த விஷம பிரச்சாரம் விடுபட மாட்டேங்குது. அண்ணன் வந்து மா சுப்பிரமணியன் அண்ணன் வந்து பல கூட்டம் நடத்தும் போது ஒரு கூட்டத்துல வந்து ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டாரு. அவ்வளவு பேர் சோசியல் மீடியால அலறிட்டான், ரங்கராஜ் பாண்டே எல்லாம் ஒரு ஆளு, அண்ணன் கூப்பிடலாமா மா சுப்பிரமணியன்? எனக்கு அண்ணன் நான் சொல்றேன், கூப்பிட்டேன் சரி, நம்ம கூப்பிடணும், அங்கேதான் நம்ம மேன்மையான ஆளாகிறோம். நம்ம என்ன ஆகிறோம்? டேய் எங்கிட்ட எதிர்த்து பேசுற கருத்து இருக்கு, நீ வா நல்லா கடைவிரி வந்து சொல்லு. வந்து என்ன சொன்னார் அவர் கடைசியில் நம்ம மேடையில வந்து அழுது புலம்பிட்டு போனாரு, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு. வயிறு தவிர ஒன்றும் செய்ய முடியாது, நீ நீ வேற என்ன செய்வ, உன்னோட கருத்து இருக்கா? அது எங்க இருந்து வந்தது மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு தெரியுமா? அது இப்ப இந்த புறம் தான் அவ்வளவு இல்லை, அது பெரியார் கிட்ட இருந்து வந்தது. பெரியார் ஏத்து பேசினா ஒருத்தனை வா மேடை போடுவாரு. பெரியார் போல எதிர்கருத்து பேசியவனை மேடையில் அமர வைத்து பேச வைத்த ஆளே உலகத்துல கிடையாது. பெரியார் ஆதரிச்சு பேசுறவளோட ஏத்து பேசுறால மேடை கூப்பிடுவாரு. பேசி முடிச்சுட்டு அதுக்கு மாற்றா நம்ம கிட்ட என்ன கருத்து இருக்கோ அதை பேசுவார். அதை போல rangaraj pandey மட்டும் சொல்றேன், முடிஞ்சா அண்ணாமலையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க. இது rangaraj pandey சின்ன அண்ணாமலை, அண்ணாமலை பெரிய rangaraj pandey, அவ்வளவுதானே. ஏன்னா வந்து பேசிடுவார் அண்ணாமலைங்க வந்து. அப்ப பேசுனா பேசட்டும், கேட்போம். என்ன பேசிடுவார் அவரு? மேடைக்கு வந்து சொல்லிடுவாரா நீ மூணாவது மொழி படிங்கன்னு? அது பதிலுக்கு மாசுபுரனை பேசும்போது சொல்லுவார்ல கடைசியில், நாங்க மூணாவது மொழி படிக்கிறோம் அப்படின்னு. உனக்கு தெரிஞ்ச மூணாவது மொழி சொல்லு நீ முதல்ல அப்படின்னு. இந்தியாவில் யாருமே படிக்க மாட்டாங்களா மூணாவது மொழி? நம்ம பிள்ளை மட்டும் மூணாவது மொழி படிக்கணுமா? நான் எளிதாக புரிய சொல்றேன், பெண்கள் இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்க. நம்ம படிப்பை ஆரம்பிச்சது நூறு வருஷத்துக்கு முன்னாடி. நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் திண்ண பள்ளிக்கூடத்தில் விட்ட பொழுது நமக்கு படிப்பு ரெண்டு தான். என்ன பாடம்? ஒன்று தமிழ், கீழே மண்ணை கொட்டி ஆனா ஆவணான்னு எழுதுறது. ரெண்டாவது நம்பர், எண்ணு எண். அதனாலதான் எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும்னா ரெண்டு தான் படித்தோம். புள்ள அஞ்சாவது வரையும் பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்பரும் லெட்டர் தான் படிச்சிச்சு, மொழியும் எண்ணும் தான் படிச்சிச்சு. இது ரெண்டு தான் படிச்சு. அதுக்கப்புறம் பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் மெதுவாக வரலாறு சொல்லி கொடுத்தோம், அப்புறம் புவியியல் சொல்லி கொடுத்தோம், ஜாகிரபி சொல்லி கொடுத்தோம், அப்புறம் பௌதிகம் சொல்லி கொடுத்தோம், இயற்பியல் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோம் சப்ஜெக்டா. இன்னைக்கு என்ன பண்றோம்? அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கே பிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம், கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறோம், பாட்னி சொல்லிக் கொடுக்குறோம், ஜுவாலஜி சொல்லிக் கொடுக்குறோம், ஹிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறோம், சிவிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம். எல்லாமே அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கே இருக்கு. கரெக்டா? அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு ஸ்பானிஷ் சொல்லிக் கொடுக்குறோமா? பிரெஞ்சு சொல்லிக் கொடுக்குறோமா? வங்காளம் சொல்லிக் கொடுக்குறோமா? ஏன்? ஏன்னா மொழி அறிவு இல்லை, பாடம் தான் அறிவு, பொருள் தான் அறிவு, சப்ஜெக்ட் தான் நாலேஜ், லாங்குவேஜ் நாலேஜ் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல நம்ம வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக் கொடுக்க போறோங்கிறத பிரபாகர் ராஜா எம்எல்ஏ அவர்கள் பெருமையா சொல்றதுக்கான காரணம், நாங்க இன்னொரு பாடம் சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைக்கு. அந்த புள்ள தெரிஞ்சுக்க வேண்டியது பாடத்தை தான், மொழி இல்லை.